விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் இருபத்து மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் இருபத்து மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்பு.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, Karaikudi.
Sivaganga மாவட்டம் பூவந்தியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு பூவந்தி கிராம இளைஞர்கள் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாட்டுப் பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டுப் பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டுப் பிரிவில் ஆறு ஜோடிகளும் சிறிய மாட்டுப் பிரிவில் பதினேழு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டியில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றை ஒன்று முந்திச் சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இங்கே மாட்டு வண்டி எல்லைப் போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இறுதி வரை விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியினை சிவகங்கை, குயவன்குளம், திருமாஞ்சோலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் கூடி நின்று உற்சாகமாக கண்டு களித்தனர்.
அட்வான்ஸ் ஓட்டி ரைட்டில் ரைட்டில் பாடு பண்ணு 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 பண்ணுறா. போயிட்டு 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 போயிட்டு.